Welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இலக்கணத்தில் நியூ சிலபஸில் மரபுப்பிழை அறிதல் அப்படி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்ட் ஒன் வீடியோ போட்டாச்சு. அதை நீங்கள் பார்த்தா தான் பார்ட் டூ தெளிவாக புரியும். அதை பார்த்துட்டு இந்த வீடியோக்கு வாங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனலில் என்னென்ன வீடியோ போடுறோம்னா ஆர்ஆர்பி, எஸ்எஸ்சி, TNPSC எல்லாத்துக்குடைய நோட்ஸும் போடுறோம். வரிசையாக எக்ஸாமும் அப்டேட் பண்ணுறோம். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இது பார்ட் ஒன்னில் போட்டிருக்கிறேன். இதை எல்லாமே தெளிவாக போட்டிருக்கிறேன். அதை பார்த்தா தான் பார்ட் டூ புரியும். வாங்க நம்ம கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னு அது மாதிரி நம்ம வீடியோ போகலாம். வாங்க ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னென்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னென்னா, பயிற்சி வினாக்களில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் மரபு பிழையை நீக்குக. ஓகேங்களா? மரபு பிழையை நீக்குங்கன்னா அது கொடுக்குறதுல இப்போ எழுத்து வாக்கியத்தில் இருக்கணும், சொல் வாக்கியத்தில் இருக்கக்கூடாது. நான் நேற்று தேர்விற்கு படித்தேன், அதான் கரெக்டு. நேற்று, நேற்று இது தப்பு, ட்ரூவே தப்பு, இற்று இது நேற்று, நேற்று வராது. அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ரெண்டாவது கொஸ்டின் போகலாம். மரபு பிழை தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து அந்த பார்ட் ஒன் வீடியோ பார்த்தா தான் இதை போட முடியும். கோழி கொக்கரிக்கும், அதான் கரெக்டு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஓகேங்களா? நார்மலாக பார்த்தாவே தெரியும், கோழி தான் கொக்கரிக்கும். கோழி வந்து கத்தாது, ஊளையிடாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மூணாவது கொஸ்டின் போடலாம். நாய் கரைந்ததை கேட்டு கோழி குட்டி பயந்தது. நாய் கரைக்காது. ஓகேங்களா? குரைக்கும். என்ன குரைத்ததை அப்படின்னா குரைத்தது சி மற்றும் டீல தான் இருக்குது. ஆனால் கோழி குஞ்சு, ஆனால் இங்கே கன்று போட்டிருக்காங்க டீல. அப்போ ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஓகேங்களா? எது எது இல்லையோ அதை ஒபே பண்ணிட்டா நெக்ஸ்ட் உள்ளதை நம்ம ஆன்சர்னு எடுத்துக்கலாம். நான்காவது கொஸ்டின், நன்செய்க்கு வந்து மூணு சுழின்னு எங்கேயுமே வராது. நல்ல செய் வராது, இந்த நல்ல செய்யும் வராது. நன்செய்னா ரெண்டு சுழின்னு தான். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு மரபு பிழையை நீக்குக. முன்னையே பார்த்த கொஸ்டின் தான் இதுவும். இது என்னென்னா எல்லாத்துக்குமே தெரியும், மானா வடு அப்படின்னு சொல்லிட்டு மாங்காய்க்குன்னா மாங்காயோட சின்ன இது வடு அப்படின்னு தெரியும். ஆனால் மாங்காய் வடுன்னு வராது, மா வடு தான் வரும். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. இது வந்து முன்ன உள்ள கொஸ்டின் படு பார்த்தா தான், பார்ட் ஒன் வீடியோ பார்த்தா தான் பார்ட் டூ நம்ம தெளிவாக போட முடியும். பார்ட் ஒன் பார்த்துட்டு வாங்க. நெக்ஸ்ட்டு ஆறாவது கொஸ்டின் முன்னையே பார்த்த கொஸ்டின் தான். கோழினா கொக்கரிக்கும். ஓகேங்களா? ஆப்ஷன் பி தான். நெக்ஸ்ட்டு வந்து என்ன பார்க்கலாம்னா ஏழாவது கொஸ்டின், இது வந்து தென்னம் பிள்ளைன்னு தான் சொல்லுவாங்க. தென்னங்கன்று சொல்ல மாட்டாங்க, குட்டி சொல்ல மாட்டாங்க. ஓகேங்களா? தென்னம் பிள்ளை தான். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு எட்டாவது கொஸ்டின் வாங்க பார்க்கலாம். மரபு பிழையற்ற தொடரை எழுதுக அப்படின்னா யானை என்ன பண்ணணும்னா யானை பிளிரும். ஓகேங்களா? யானை பிளிரும், அதான் கரெக்டு. இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தா தான், பார்ட் ஒன் அதை பார்த்தா தான் இந்த இதை நீங்கள் கிளியராக போட முடியும். நெக்ஸ்ட்டு தலையணையை தாவாரத்தில் வச்சேன். வச்சேன்னா நம்ம சொல்கிற மொழி, வைத்தேன் தான் நம்ம எழுதுவோம். ஓகேங்களா? அப்போ இது தலகாணி அப்படின்னு நம்ம எங்கேயுமே சொல்ல மாட்டோம், தலையணைன்னு தான் சொல்லுவோம். தாழ்வாரத்தில் வைத்தேன், இது ஓகேங்க. தலையணையை, அப்போ இது ஃபுல்லாமே தப்பு. ஆப்ஷன் பி மட்டும்தான் கரெக்டு. அப்போ இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட்டு பத்தாவது கொஸ்டின், வலுவு சொற்களை நீக்குக. அவரைக்காய் எனக்கு உசுறு, உசிர் அப்படின்னா அப்படி சொல்ல மாட்டோம், உயிர், அதான் எழுத்து வடிவம். ஓகேங்களா? அவர் அக்காய் எனக்கு உசுறு, அதுவும் தப்பு. மூணாவது அவரைக்காய் என்றாலே எனக்கு உயிர், அது மட்டும்தான் கரெக்டு. நெக்ஸ்ட் வந்து வலுவு சொற்களை நீக்கி எழுதுக. நேற்று அடைமழை பெஞ்சதுன்னு சொல்ல மாட்டோம், பெய்ததுன்னு தான் சொல்லுவோம். மூணு நாலுலேயுமே பெய்ததுன்னு போட்டிருக்காங்க, ஆனால் அடை மழைன்னு போட்டிருக்காங்க. இதில் வந்து லைட் மாற்றி போட்டிருக்காங்க. அப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் வலுவு சொற்கள், இது வந்து அறிவாலை எப்படி சொல்லுவோம்னா அறிவாள் மனை அப்படி தான் சொல்லுவோம். அருவாள், அருவா அப்படின்லாம் சொல்ல மாட்டோம். மற்ற மூணுமே தப்பு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. தலை யனை தான் சொல்லுவோம், தலவாணி தலவாணி இதெல்லாம் சொல்ல மாட்டோம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. குதிரை கத்தாது, குதிரை என்ன பண்ணும்? குதிரை கனைக்கும். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு பதினஞ்சாவது கொஸ்டின் பார்க்கலாம். நாய்க்குஞ்சு கோழி பிள்ளையை விரட்டியது. இது தப்பு தானே. நாய்னா குட்டி வரும், கோழினா குஞ்சு வரும். ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் ஏ கரெக்டு. நாய் கன்றுன்னு போட்டிருக்காங்க, அப்போ அது தப்பு. நாய் குட்டின்னு கரெக்டாக போட்டிருக்காங்க, ஆனால் கோழியும் குட்டியும் போட்டிருக்காங்க, அப்போ ஆப்ஷன் சியும் தப்பு. நாய் குஞ்சுன்னு போட்டிருக்காங்க, அப்போ எல்லாமே தப்பு. ஃபஸ்ட்டு மட்டும்தான் correct, option A correct. Next question வாங்க பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பதினாறாவது கொஸ்டின், மரபு பிழையை நீக்குக. காட்டில் யானை கத்தியது. யானைனா கத்தியதே வராது, யானைனா பிளிரியது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு அண்ணா கயிறு அப்படிங்கிறது அரை ஞான் கயிறு. ஓகேங்களா? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நான் வராது, ஞான், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அரை ஞான் கயிறு, ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நஞ்சை நிலம் அப்படின்னா அதை நன் செய் நிலம், நம்ம முன்னையே பார்த்தோங்களா, நன் செய் தான் வரும், அதுக்கு ரெண்டு சொல்லி இன் தான் வரும். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு பத்தொன்பதாவது கொஸ்டின் பார்க்கலாம். வலுவு சொற்கள் திருத்தும் பெற்ற வாக்கியம் அறிக அப்படின்னா அருகாமையில் விறகு, விறகுன்னு போட்டிருக்காங்க, போட மாட்டோம் நம்ம, விறகுன்னு தான் எழுதுவோம். அப்போ ஆப்ஷன் பி கரெக்டு. நெக்ஸ்ட் இருபதாவது கொஸ்டின், மூணு கேள்விகள் கேட்டதும் திருடன் தடமாட்டமடைந்தான் அப்போனா அப்படி நம்ம எழுத மாட்டோம். ஓகேங்களா? தடுமாற்றம் அதுவுமே தப்பு தான், தடுமாற்ற அப்படி தான் வரும். மூணு மற்றும் நாலில் கரெக்டாக இருக்குது. நான் மூ நாலாவதுல ரொம்ப தெளிவாக இருக்குது, மூணாவதுலுமே சின்ன சின்ன பிழை இருக்குது. அப்போ ஆப்ஷன் டி தான் கரெக்டு. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணால் அடுத்தடுத்த பார்ட் வரும். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.